நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா Tharparkar cross மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இந்த கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. போன ஈத்தில் தலை ஈத்தில் எட்டு ப்ளஸ் ஏழு பதிமூணு லிட்டர் கறந்துருக்குதுங்க. நிச்சயமாக இந்த ஈத்தில் பதிமூணு லிட்டர் கறவே தாண்டி கறக்குங்க. மாட்டில் சுழின்னு பார்த்தீங்கன்னா சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. பதினைந்து நாளில் கன்று போட்டுருங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. பட் முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.